இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஜான் பனியன் என்ற ஊழியர் கர்த்தரின் பணி நிமித்தமாக 12 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த சூழல்தான் மோட்ச பிரயாணம் என்கிற புத்தகம் எழுதுவதற்கு ஏதுவாக அமைந்தது. உலக அளவில் அதிகம் விற்கப்பட்ட புத்தகங்களில் மோட்ச பிரயாணமும் ஒன்று. மற்றொரு சம்பவத்தில் பிரெங்கல் என்ற ஒரு போதகர் நடந்து செல்லும் போது குடிகாரன் ஒருவன் போதையில் செங்கல்லால் அவரை தாக்கியதால் போதகரின் தலை மற்றும் வாயில் காயம் ஏற்பட்டு பேச முடியாமல் போனது. அதனால் அவர் பல வாரங்களாக வாழ்வுக்கும் மரணத்துக்கும் நடுவே போராடி கொண்டிருந்தார். அதனால் 18 மாதங்கள் அவரால் பிரசங்கிக்கவோ பிரயாணம் செய்து ஊழியம் செய்யவோ முடியவில்லை. அந்த மாதங்களில் பிரெங்கிள் பரிசுத்தம் குறித்து பல கட்டுரைகளை எழுதினார். பின்னர் அவற்றை ஹெல்ப்ஸ் டு ஹோலினஸ் என்ற தலைப்பில் புத்தகமாக வெளியிட்டார். பரிசுத்த ஆவியுடன் விசுவாசிகளை ஆழமான அனுபவத்திற்கு கொண்டு வர இந்த புத்தகம் இன்றும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அவரின் புத்தகம் ஜனங்களுக்குள் பெரிய தாக்கத்தை உண்டாக்கியது. உலகம் முழுவதிலும் பல மொழிகளில் அவருடைய புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்பட்டது. இதனால் தேவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு ஸ்தோத்திர கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. போதகரின் மனைவி சொன்னார்கள், அன்றைக்கு ஒருவன் கல்லால் அடிக்கவிட்டால் இந்த புத்தகம் வந்திருக்காது என்றார். மேலும் தன் கணவனை தாக்கிய செங்கல்லை பிடித்து அதில் ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை எழுதி, நீ எனக்கு எதிராக தீமை செய்ய நினைத்தாய், ஆனால் தேவனோ அதை நன்மையாக மாற்றினார் என்று அதை எழுதி அவருடைய மேலங்கியின் மீது வைத்தார். பிரெங்கிலின் புத்தகத்தின் மூலம் பெற்ற ஆசீர்வாதங்களுக்காக மக்கள் நன்றி தெரிவிக்கும் போது போதகர் பிரெங்கிள் புன்னகைத்து, சரி, செங்கலுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், ஏனென்றால் செங்கல் இல்லாவிட்டால் புத்தகம் வெளிவந்திருக்காது என்று கூறினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் என்ன என்ன காரியங்கள் நமக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையாக மாற்றப் போகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது எதை குறித்தும் முறுமுறுக்காமல் எல்லாவற்றிலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம்.
யோசேப்பினுடைய வாழ்க்கையில் சகலத்தையும் ஆளுகை செய்கிறவனாக கர்த்தரால் தரிசனம் பெறுகிறான். ஆனால் என்ன நடந்தது? உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களும் அவனை ஆளுகை செய்ததை நாம் வேதத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. இதனால் அவன் ஒருபோதும் சோர்ந்து போகாமல் மாறாக கர்த்தருடைய வேலைக்காக அவன் காத்திருந்ததை காணலாம். காலங்கள் சென்றது. ஒருவேளை பிசாசு நினைத்திருக்கலாம், யோசேப்பின் வாழ்க்கை இத்தோடு முடிந்து போய்விட்டது என்று. ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். ஆகவே கர்த்தர் சகலத்தையும் அவருடைய வாழ்க்கையில் நன்மையாக மாற்றிக் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு முன்பாக இருக்கும் சூழ்நிலைகளை குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும், அதாவது கோணலானவைகளையும் நேராக்கி மாற்றி கொடுக்கிற இயேசுவை பார்த்து ஓடுங்கள். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பிசாசானவன் கொண்டு வருகிற எல்லா துக்கங்களும் சந்தோஷமாக மாறும் என்பதை மறந்துவிட வேண்டாம். வியாதியின் கொடுமையை பார்க்காதீர்கள் மற்றும் மனுஷர் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு பயந்து விடாதீர்கள். ஒரு காரியத்தை மாத்திரம் உங்கள் இருதயத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசுவினால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, ஒருவேளை கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே பலவிதமான சோதனைகள் வரும்போது அவைகளை கண்டு நாங்கள் சோர்ந்து போய்விடாதபடி என் தேவன் எல்லா தீமைகளையும் நன்மையாக மாற்றுவார் என்ற விசுவாசத்துடன் ஆண்டவரே உம்மையே கர்த்தாவே நம்பி கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா ஜெயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.